मैं कैलाश का रहने वाला, मेरा नाम है शंकर।
बम बम भोले बम बम भोले शंकर बाबा, अलख निरंजन सच्चिदानंद शंकर बाबा।
ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Mathangi Balajiயின் பணிவான வணக்கங்கள். ஸ்ரீ சங்கர் மகாராஜுடைய சரித்திரத்தை நம்ம எல்லாம் கேட்டு அனுபவிச்சுன்னு வரோம். மகாராஜ் பூனேல பல பக்தர்களுக்கு செய்த லீலைகளை தொடர்ந்து கேட்டுன்னு வரோம். அதன் தொடர்ச்சியாக இந்த காணொளியில மகாராஜ் யோகி தியானநாத் அப்படிங்கிறவருக்கு செய்த அற்புதங்கள் மற்றும் அவர் கொடுத்த அனுபவங்களை கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். யோகி தியானநாத் அப்படிங்கிறவருடைய குரு பேரு யோகி ஹரிநாத். இந்த யோகி ஹரிநாத்துக்கு இன்னொரு ஒரு பேரும் இருந்தது. அவர் பேரு மகரிஷி வினோத். அவரை பூனேல இருக்கிற அனைவரும் அப்பா சாஹேப் அப்படின்னு கூப்பிடுவாங்க. இந்த அப்பா சாஹேப் பத்தி நான் உங்களுக்கு ஏற்கனவே மெஹந்தலே தம்பதியுடைய கதையில விவரிச்சு சொல்லியிருக்கேன். உங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம். தாய் சாஹேப் அவர்களுக்கு அப்பா சாஹேப் வந்து ஆக்ஞா தீட்சை கொடுத்தார் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த தீட்சை கொடுத்தவர் தான் இந்த யோகி ஹரிநாத். இந்த யோகி ஹரிநாத்துடைய சிஷ்யர் தான் இந்த யோகி தியானநாத். தாய் சாஹேபுக்கு தீட்சை கொடுத்த அந்த நிகழ்ச்சி நடந்த பொழுது யோகி தியானநாத்துக்கு சுமார் பனிரெண்டு வயது இருக்கும். அவர் ரொம்ப ஒரு சிறிய பையனாக இருந்தார். ஆனா அவர் மெஹந்தலே வாடாவுக்கு தினமுமே செல்லும் பழக்கமுடையவராக இருந்தார். அது மட்டும் இல்லாம அந்த நேரத்திலேயே பனிரெண்டு வயதிலேயே அவர் யோகி ஹரிநாத்துடைய சிஷ்யராக இருந்தார். அவர் ஒரு ஆன்மீகத்துல ரொம்ப ஒரு முன்னேற்றமான நிலையில இருந்த ஒரு யோகி அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம யோகி தியானநாத்துக்கு நாம் எல்லாரும் மனதார நன்றி தெரிவிக்கணும். ஏன் அப்படின்னா அவர் தான் யோகிராஜ் ஸ்ரீ சங்கர் மகாராஜ் அப்படிங்கிற சங்கர் மகாராஜ் பத்தின புத்தகத்தை முதன் முதலாக எழுதி வெளியிட்டவர் அப்படிங்கிறதுனால யோகி தியானநாத்துக்கு நம்ம எல்லாரும் மனதார நம்முடைய நன்றிகளை செலுத்தணும். அந்த புத்தகம் வெளிவந்ததுக்கு அப்புறமாகத்தான் சங்கர் மகாராஜை பத்தின புகழ் உலகெங்கும் பரவியது அப்படின்னு சொல்லணும். அதிலிருந்து தான் நானும் உங்களுக்கு இந்த லீலைகளை எடுத்து சொல்லிட்டு வரேன். யோகி தியானநாத்தை எல்லாரும் பாப்பு அப்படின்னு கூப்பிடுவாங்க. யோகி தியானநாத்துக்கு பனிரெண்டு வயது இருக்கும் பொழுதே நாத் தீட்சை கொடுக்கப்பட்டு அவர் நாத் பந்ததியை சேர்ந்தவராக மாறினார். தீட்சை கொடுத்ததுக்கு அப்புறம் அவருடைய பேர் வந்து தியானநாத் அப்படின்னு மாற்றப்பட்டது. யோகி ஹரிநாத் அப்படிங்கிற அவருடைய குரு மெஹந்திலேவாடாலிருந்து கொஞ்சம் பக்கத்துல இருக்கிற ராஸ்தாபேத் அப்படிங்கிற இடத்துல ஒரு மரத்துக்கு கீழே தங்கியிருந்தார். இந்த யோகி ஹரிநாத்துடைய ஒரு சிறப்பம்சம் என்ன அப்படின்னா அவர் நோய்வாய்ப்பட்டவர்கள் எல்லாரையும் குணப்படுத்துவார். இந்த யோகி ஹரிநாத்தை பத்தியும் நம்ம தெரிஞ்சுக்கணும். யோகி ஹரிநாத்துடைய உண்மையான பெயர் என்ன அப்படின்னா மகரிஷி வினோத்.
அவர் இமயமலை மற்றும் திபெத்தில் இருக்கிற மகா யோகிகள் கிட்ட போய் யோகம் மற்றும் தாந்திரிக விஷயங்களை கத்துண்டு அதை தேர்ந்து வந்ததுக்கு அப்புறமாக அவருக்கு சில சக்திகள் கிடைத்தன. அந்த சக்திகளை வைத்துத்தான் அவர் இந்த குணப்படுத்தும் விஷயத்தை செஞ்சுன்னு வந்தார். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து பூனேல நிரந்தரமாக தங்கி மக்களுக்காக சேவை செஞ்சுன்னு வந்தார். அவருடைய சிஷ்யர் தான் இந்த யோகி தியானநாத். யோகி ஹரிநாத் அவர்களும் மெஹந்தலே தம்பதிக்கு ரொம்ப ஒரு நட்புறவுல இருந்தவர் தான். அதனாலதான் தாய் சாஹேப் செய்த அந்த நிகழ்ச்சிக்கு அவர் வந்திருந்தார். வந்திருந்த பொழுது சங்கர் மகாராஜ் போல நடந்து கொண்டு தாய் சாஹேப்புக்கு தீட்சை கொடுத்தார். எல்லாருக்குமே தெரியும், தியானேஸ்வரி எழுதின தியானேஸ்வர் மகாராஜ் அவர்களும் நாத் பந்ததியை சேர்ந்தவர் தான். அவரும் ஒரு நாத் யோகி தான். அவருடைய பரம்பரையில வந்தவர் தான் இந்த யோகி ஹரிநாத். இந்த தியானேஸ்வர் மகாராஜுடைய பரம்பரையில வந்த பனிரெண்டாவது நாத் யோகி தான் யோகி ஹரிநாத். அவருடைய சிஷ்யர் தான் இந்த யோகி தியானநாத். அப்படின்னா அந்த பரம்பரையில வந்த பதிமூணாவது யோகி தான் யோகி தியானநாத். இதை தவிர இன்னொரு ஒரு கூடுதல் தகவல் என்ன அப்படின்னா, யோகி தியானநாத் போன அத்தியாயத்துல பார்த்தோம் இல்லையா, நானா பண்டிட். அந்த நானா பண்டிட்டுடைய மைத்துனியை தான் திருமணம் செஞ்சுட்டு இருந்தார். அவர் தன்னுடைய குருவான யோகி ஹரிநாத் மற்றும் காக்கா உப்ளேக்கர் போன்ற யோகிகளை பத்தின புத்தகம் எழுதியிருக்கார். அவர் பூனேல வாழ்ந்துன்னு வந்த ஒரு மகா யோகி. அவர் அங்க இருக்கிற பல மக்களுக்கு ஆன்மீக ஞானத்தை கொடுத்து ஆன்மீக முன்னேற்றம் அடைய செய்த ஒரு மகா யோகி. அவர் சமீப காலத்து யோகி அப்படிங்கிறது ஒரு குறிப்பிடத்தக்க விஷயம். இப்போ நான் உங்களுக்கு பாப்பு அப்படிங்கிற யோகி தியானநாத் முதன் முதலாக மகாராஜை சந்தித்த அந்த அனுபவத்தை சொல்ல போறேன். பாப்புவுடைய குடும்பம் ரொம்ப ஆன்மீகமான குடும்பம். பாப்புவுடைய அம்மா தன்னுடைய கணவன் இறந்ததுக்கு அப்புறமா நாசிக்கிலிருந்து பூனேக்கு நிரந்தரமாக வந்து தங்கினார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு ஒரு நாள் பாப்புவுக்கு நாத் தீட்சை கொடுக்கப்பட்டதுக்கு அப்புறமா அவருடைய தாயார் மெஹந்தலே வாடாவுக்கு தாய் சாஹேப் செய்யும் கீர்த்தனையை கேட்கறதுக்காக கூட்டின்னு போயிருந்தாங்க. அன்னைக்குதான் முதன் முதலாக தியானநாத் மகாராஜை சந்திக்கிறார். மகாராஜை பார்த்தபோது தியானநாத்துக்கு ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயம் வரல. அவர் மகாராஜை சந்திக்கும் போது ஒரு சின்ன வயசு அப்படிங்கிறதுனால யோகி ஒரு சன்னியாசி அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு உடல் அமைப்பு, இந்த மாதிரியான ஒரு தோற்றத்தோட தான் இருப்பாங்க அப்படிங்கிறது அவருடைய கணிப்பாக இருந்தது. அவருடைய கணிப்பு எல்லாத்துக்குமே மாறுதலாக இருந்தவர் சங்கர் மகாராஜ் அப்படிங்கிறதுனால அவரை பார்த்த உடனே அவருக்கு ஒரு நல்ல அபிப்பிராயம் ஏற்படலை. எல்லாருக்கும் ஏற்படுற மாதிரியான ஒரு அபிப்பிராயம்தான் யோகி தியானநாத்துக்கும் முதன் முறையாக மகாராஜை பார்த்ததும் ஏற்பட்டது அப்படிங்கிறத நான் இங்க குறிப்பிட்டு சொல்லணும். ஒரு மகாராஜ் அப்படின்னா வேஷ்டி கட்டிண்டு, கழுத்துல ருத்ராட்சம் போட்டுண்டு, இல்லைன்னா துளசி மாலையை போட்டுண்டு, நெத்தியில சந்தனம் இல்லைன்னா குங்குமம் இட்டுண்டு, ஒரு ஆன்மீக மனம் கமழ தலையெல்லாம் வந்து ஒரு ஜடாமுடியெல்லாம் வச்சுண்டு அப்படியெல்லாம் இருக்கணும். அப் மகாராஜ் அந்த மாதிரியான ஒரு தோற்றத்துல சுத்தமாக இல்லை. அது மட்டும் இல்லாம அவர் வந்து தலையை வந்து ஒட்ட வெட்டியிருந்தார். அவருக்கு ரொம்ப ஒரு வித்தியாசமாக இரண்டு கைகளும் ரொம்ப நீட்டமாக இருந்தது. அவர் வந்து அணிஞ்சிட்டு இருந்த உடையும் ரொம்ப ஒரு தொல தொலன்னு இருக்கிற ஒரு கருப்பு நிற கோட் போட்டுட்டு இருந்தார். ஒரு வெள்ளை கலர் சட்டை போட்டுட்டு இருந்தார். பார்க்கறதுக்கு ஒரு பித்து பிடித்தவர் போல அப்பப்போ திடீர் திடீர்னு சிரிக்கிறது, ஒரு நார்மலாக இருக்கிறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றத்துல இருந்தார். அது மட்டும் இல்லாம கையில வந்து ஒரு சிகரெட் பேக்கெட் வச்சுட்டு இருந்தார். இன்னொரு கையில சாராய பாட்டில் வச்சுட்டு இருந்தார். அவர் தியானநாத் பார்க்கும் பொழுது ஒரு மெத்தையில அப்படியே படுத்துண்டு கையில சிகரெட், இன்னொரு கையில பிராந்தி பாட்டில், மெத்தையில படுத்துட்டு இருந்தார் மகாராஜ். இதெல்லாம் ஒரு மகான்களுக்கு உரிய ஒரு லட்சணமாக அவருக்கு தெரியல. ஆனாலும் அந்த மகாராஜை போய் காலில் நமஸ்காரம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு உந்துதல் அவருக்குள்ள ஏற்பட்டது. ஒரு வினோதமான சக்தி அவருக்குள்ள இந்த உந்துதலை ஏற்படுத்தியதாக அவர் உணர்ந்தார். உடனே கடகடான்னு போய் மகாராஜுடைய பாதத்துல நமஸ்காரம் பண்ணார். பாருங்க, இந்த இடத்துலதான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், ஒரு வெளி தோற்றத்தை வச்சு நம்ம உடனே ஒரு அபிப்பிராயத்தை ஏற்படுத்திக்கிறோம். ஒருத்தரை பார்த்த உடனே, அவருடைய உருவ அமைப்பை பார்த்த உடனே இவர் இப்படிப்பட்டவர் தான் அப்படின்னு நமக்கு ஏற்கனவே சில அபிப்பிராயங்கள் இருக்கு நம்ம மனதுல. அந்த ரெஃபரன்ஸை வச்சுதான் இந்த மாதிரியான உருவ அமைப்பு கொண்டவர்கள் கண்டிப்பாக மகான்களாக இருக்க முடியாது, அல்லது இப்படிப்பட்ட ட்ரெஸ் போட்டுன்னு இருக்கிறவங்க கண்டிப்பா ஒரு படித்தவர்களாக இருக்க முடியாது அப்படிங்கிற ஒரு அபிப்பிராயம் நமக்கு உண்டாகுது. அந்த அபிப்பிராயத்தை முதல் சந்திப்புல நம்ம தவிர்த்துட்டு எந்த அபிப்பிராயமுமே வச்சுக்காம கொஞ்ச நாள் அவர்களோட பழகி பார்த்ததுக்கு அப்புறம் அவங்க இப்படிதான் அப்படின்னு நம்ம மனதுல அபிப்பிராயத்தை ஏற்படுத்தி கொள்ளும் பொழுது நமக்கு பல சிரமங்கள் தவிர்க்கப்படும். இதை நான் வந்து மகான்களுக்குன்னு மட்டும் சொல்லலை, சாதாரண நடைமுறை வாழ்க்கையிலேயே இருக்கிற நம்ம சந்திக்கிற ஒரு புது ஆட்களை பார்த்தோன்னே அவங்க ட்ரெஸ்ஸை பத்தியா இவங்க இப்படி போட்டுன்னு இருக்காங்க, இவங்க இப்படிப்பட்ட ஆளாக தான் இருப்பாங்க, இப்படி ட்ரெஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்க கண்டிப்பா இப்படிப்பட்ட ஆளாக தான் இருப்பாங்க அப்படின்னு நம்ம தானாகவே ஒரு அபிப்பிராயத்தை ஏற்படுத்திக்கிறோம். அபிப்பிராயம் கண்டிப்பாக நம்ம ஏற்படுத்திப்போம் தான், இதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. மனித மனது அபிப்பிராயங்கள் ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய குணம் உடையதுதான். அதனால அவர்களோட கொஞ்ச நாள் பழகி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த அபிப்பிராயத்தை ஏற்படுத்தும் பொழுது நேர்மறையான அபிப்பிராயங்களாக அது அமையும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. யோகி தியானநாத்துக்கும் மகாராஜை பார்த்த உடனே இந்த மாதிரி ஒரு அபிப்பிராயம் உண்டாச்சு. அடுத்த நாள் அவர் தன்னுடைய குருவான யோகி ஹரிநாத்தை போய் சந்திக்கிறார். சந்திச்சு தான் சங்கர் மகாராஜை சந்திச்சு அந்த விஷயத்தை போய் சொல்றார். யோகி ஹரிநாத்தும் சங்கர் மகாராஜ் மிகப்பெரிய மகான், அவரை தொடர்ந்து நீ போய் சந்திச்சு அவர்கிட்ட ஆசி வாங்கிக்கோ அப்படின்னு அவருக்கு அனுமதி கொடுத்தார்.
அவரை தொடர்ந்து நீ சந்திக்கிறதுனால உனக்கு ஆன்மீக முன்னேற்றம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு ஆசீர்வாதத்தையும் கொடுத்தார். இதுதான் நம்ம புரிஞ்சுக்கணும். அதாவது மகான்கள் எல்லாருமே ஒருத்தரோட ஒருத்தர் கனெக்டடா இருந்திருக்காங்க. அதாவது அக்கல்கோட் மகாராஜ் தன்னுடைய உடலை துறக்கும் சமயத்துல இனி நான் ஷிரடியில் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு போன மாதிரி தான். அதாவது அவங்க அவங்களுக்கு தெரியும் யார் யார் மூலமா என்னென்ன விஷயம் தன்னுடைய சிஷ்யர்களுக்கு கிடைக்குங்கிற விஷயம் அவர்களுக்கு தெரியும். அப்படிங்கிறதுனால மகான்களுக்குள்ள அந்த கனெக்ஷன் இருந்தது. அதை புரியாத சிஷ்யர்கள் தான் என்னுடைய குருதான் வஸ்தி, உன்னுடைய குருதான் வஸ்தி அப்படிங்கிற பேச்சுக்கள் எல்லாம் பேசிக்கிட்டு அலையிறோம். ஆனா இங்க பாருங்க, யோகி ஹரிநாத் நீ சங்கர் மகாராஜை தொடர்ந்து சந்திச்சு அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கு, அவரை சந்திக்கும் பொழுது உனக்கு ஆன்மீக முன்னேற்றம் நடக்கும் அப்படிங்கிற விஷயத்த தன்னுடைய சிஷ்யர்கிட்ட சொல்லியிருக்கார். இந்த நிகழ்ச்சி நடந்ததுக்கு அப்புறமா தொடர்ந்து பாப்பு என்கிற யோகி தியானநாத் மெஹந்தலை வாடால நடக்கிற கீர்த்தனைகளை போய் கலந்துப்பார். அந்த சமயங்கள்லாம் அவர் மகாராஜோட தொடர்ந்து சம்பாஷணைகள் செஞ்சுன்னு வந்தார். ஒரு நாள் அப்படித்தான் அவர் மெஹந்தலை வாடால நடக்கிற கீர்த்தனைக்கு போயிருந்த பொழுது அன்னைக்கு மகாராஜ் அங்க இல்ல. யோகி தியானநாத்துக்கு ரொம்ப வருத்தமா போச்சு, மகாராஜா இன்னைக்கு பார்க்க முடியலையே அப்படிங்கிற ஒரு தவிப்பு இருந்ததுனால அவர் மகாராஜ தேடி அலையிறார். மகாராஜ் எங்கெல்லாம் போவாரோ அந்த இடங்களுக்கெல்லாம் போய் பார்க்கிறார். அவர் மோத்திவாலே லகு அப்படிங்கிறவருடைய வீட்டுல இருந்ததை பார்க்கிறார். மகாராஜ் வந்து ஒரு குஷன்ல அப்படியே சாஞ்சுண்டு லகு மற்றும் கான் சாஹேப் அப்படிங்கிற ரெண்டு பேர்கிட்ட ஏதோ பேசின்னு இருக்கார். இந்த கான் சாஹேப் அப்படிங்கிறவர் யாருன்னா டெக்கான் வாட்ச் கம்பெனி அப்படின்னு பூனேல இருக்கிற போஸ்ட் ஆஃபீஸ் பக்கத்துல இருக்கிற ஒரு கா வாட்ச் கம்பெனியுடைய முதலாளி. டெக்கான் வாட்ச் கம்பெனி பத்தி நான் உங்களுக்கு ஏற்கனவே நானா பண்டிட்டுடைய அத்தியாயத்துல சொல்லியிருக்கேன், அதை நான் இங்க ஞாபகப்படுத்துறேன். அவர்கள் ரெண்டு பேரோட மகாராஜ் ஏதோ பேசின்னு இருந்தார். அந்த நேரத்துல பாப்பு உள்ள போறார். போன உடனே மகாராஜ் இவரை பார்த்துட்டு அவரை வா வா உட்காரு அப்படின்னு சைகை பண்ணி அவரை கூப்பிட்டு தன் பக்கத்துல உட்கார வச்சுக்கிறார். கான் சாஹேபுக்கு குரான்ல ஏதோ ஒரு சந்தேகம் இருந்திருக்கு. அதை வந்து மகாராஜ் அவருக்கு விளக்கின்றிருக்கார். அந்த சமயத்துலதான் பாப்பு உள்ள போறார். அந்த விளக்கம் என்ன அப்படிங்கிறதையும் பாப்பு அந்த நேரத்துல கேட்கிறார். அதாவது நம்ம ஒரு இடத்துக்கு நம்ம போறோம் அப்படின்னா யாருக்கோ கொடுக்கப்படுற அறிவுரை நமக்கும் தேவைப்படும் அப்படிங்கிறத இங்க சூட்சமமா நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். மகாராஜ் சொன்ன அந்த விளக்கம் என்னன்னா, உண்மையாக நமாஸ் செய்பவர்கள் முரட்டுத்தனமாக நடந்து கொள்ள மாட்டார்கள். அதாவது அவர்கள் அகம்பாவத்தை முற்றிலும் துறந்த நிலையில இருப்பாங்க. அவர்கள் அல்லாஹ்வுடன் ஐக்கியமான நிலையில இருப்பார்கள் அப்படிங்கிறது தான் அந்த விளக்கம். இந்த விளக்கத்தை மகாராஜ் கொடுத்த உடனே லகு கேட்கிறார், இந்துக்கள்ல கூட தூய்மையான நமாஸ் செய்பவர்கள் இருக்கிறார்களா அப்படின்னு கேட்கிறார். நமாஸ் செய்வது அப்படிங்கிறது தூய்மையானவர்கள், அகம்பாவத்தை துறந்தவர்கள் அப்படிங்கிறது தான் இங்க மகாராஜ் சொல்ற விளக்கம். அந்த மாதிரியான ஆட்கள் இந்துக்கள்லையும் இருக்கிறார்களா அப்படின்னு லகு கேட்கிறார். கேட்ட உடனே மகாராஜ் வந்து தியானேஸ்வரி எடுத்துன்னு வர சொல்லி தியானேஸ்வரியில இருக்கிற ஒரு ஸ்லோகத்தை சுட்டி காட்டி, இதைத்தான் வந்து ஞானேஸ்வரியில குறிப்பிடப்படுறது, யாரெல்லாம் கோரக்நாத் சொல்ற விஷயங்களை எந்தவித மாற்றமும் இல்லாம கடைபிடிக்கிறார்களோ அவர்கள் எல்லாருமே சமாதி நிலையில தான் இருப்பாங்க. அந்த மாதிரியானவர்கள் எல்லாருமே உண்மையான நமாசிகள் அப்படின்னு மகாராஜ் அங்க விளக்கம் சொல்றார். இந்த விளக்கம் லகு மற்றும் கான் சாஹேபுக்கு திருப்தி கொடுத்தது. உடனே மகாராஜ் வந்து எனக்கு டீ கொடுங்க அப்படின்னு கேட்கிறார். மகாராஜ் எப்பெல்லாம் ஒரு சந்தோஷமான ஒரு மனநிலையில இருக்காரோ உடனே டீ வேணும் அப்படின்னு கேட்டு குடிப்பார். உடனே பக்கத்துல இருக்கிற பாப்புவை பார்க்கறார். பார்த்துட்டு லகு மற்றும் கான் சாஹேப் கிட்ட இவர் தான் பாப்பியா, பேபியோடைய வீட்டில இருந்து வந்திருக்கார் அப்படின்னு சொல்றார். மகாராஜ் தாய் சாஹேப பேபி அப்படின்னு தான் கூப்பிடுவார். அதை நான் உங்களுக்கு ஏற்கனவே அந்த அத்தியாயத்திலேயே விளக்கி சொல்லியிருக்கேன். அதை நான் இங்க ஞாபகப்படுத்துறேன். பாப்பு உடனே மகாராஜை பார்த்து, நான் ரெண்டு நாளா உங்களை பார்க்கவே இல்லை, அதனாலதான் நான் உங்களை தேடிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்றார். மகாராஜ் உடனே, ஆதிநாத்தை அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சு தேட முடியாது, ஆதிநாத்தை சந்திக்கணும் அப்படின்னா நீ உனக்குள்ளதான் போகணும் அப்படின்னு சொல்றார். எவ்வளோ ஒரு ஆழமான அறிவுரை பாருங்க. அதாவது சிவனை தேட வேண்டும் என்றால் அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சா சிவன் கிடைக்க மாட்டான், சிவன் உனக்குள்ளேயே தான் இருக்கான் அப்படின்னு சொல்றார். வெளியில இருக்கிற ஆதிநாத்தை தேடி அலையாத, அவன் உனக்குள்ளதான் இருக்கான் அப்படின்னு சொல்றார். அதோடைய அர்த்தம் என்ன அப்படிங்கிறது பாப்புக்கு அந்த வயசுல புரியல. ஆனா பின் நாட்கள்ல அவர் ஞானம் அடைஞ்சதுக்கு அப்புறமா மகாராஜ் சொன்ன வார்த்தைகளோட அர்த்தம் என்ன அப்படிங்கிறது அவருக்கு புரிஞ்சுது. இந்த அறிவுரையை பேசி முடிச்ச உடனே மகாராஜ் டக்குன்னு எழுந்துட்டு பாப்புவோட கையை பிடிச்சிண்டு, வா நம்ம மாமாவோட வீட்டுக்கு போலாம் அப்படிங்கிறார். மாமா தேக்னே அப்படிங்கிறவருடைய வீட்டுக்கு பாப்பையாவை கூப்பிட்டுண்டு மகாராஜ் கிளம்புறார். உற்சாகமாக மாமா தேக்னே வீட்டுக்குள்ள போயிட்டு, மாமி நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்றார். சொல்லிட்டு நேரா ஒரு கிழிஞ்சு போன ஒரு கார்பெட் அங்க இருக்கு, அது மேல போய் உட்காந்துக்கிறார். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு மெத்த மேல ஏறி உட்காந்துட்டு பாப்புவை பார்த்து, நீ ராவ் சாஹேபோடைய தொடர்ந்து இரு, அவரோட நீ இருந்தேன்னா உனக்கு சில உண்மைகள் புரியும், நீ ஆன்மீகத்துல நல்ல முன்னேற்றம் அடைவ. என்னால சரியா பேச முடியாது, அதனால நல்ல ஞானம் மற்றும் ரொம்ப தெளிவான மனம் இருக்கிறவர்கள் மூலமாக நான் பேசுவேன், அவர்களுடைய அறிவை வைத்து கொண்டுதான் போதனைகள் செய்வேன். அதனால ராவ் சாஹேப் மாதிரியான பக்தர்கள் கூட நீ தொடர்ந்து பயணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பக்தர் பக்கத்துல இருக்கார், அவரோட சேர்ந்து அகமது நகருக்கு கிளம்பி போயிட்டார்.
விஷயத்துல நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, மகாராஜுக்கு திக்குவாய் பிரச்சனை இருந்தது. இப்ப நமக்கு ஒரு திக்குவாய் பிரச்சனை இருக்கு, நமக்கு ஒரு உடல்ல ஒரு குறை இருக்குன்னா உடனே மகாராஜ் கிட்டயோ உடனே குருமார்கள் கிட்ட போய் எனக்கு இந்த பிரச்சனையை சரி பண்ணுங்க சரி பண்ணுங்கன்னு போய் பிரார்த்தனை வைக்கிறோம். ஆனா குருவுக்கே அப்படி ஒரு பிரச்சனை இருந்தது. அந்த இடத்துல அவருக்கு டோட்டலா சரண்டர் அண்ட் அக்செப்டன்ஸ் இருக்கு. அதனாலதான் அவர் குரு. அக்செப்டன்ஸ் அண்ட் சரண்டர் இருந்ததுனால அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, நான் இன்னொருத்தர் மூலமாக அந்த ஞானத்தை போதிப்பேன், எனக்கு இந்த பிரச்சனை இருக்குங்கிறத நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றார். இந்த மாதிரியான தெளிவும் ஞானமும் பெற்றால் நாமும் ஞான நிலையை அடையலாம் அப்படிங்கிறதா இங்கே அவர் நமக்கு புரிய வைக்கிற விஷயம். இந்த ஒரு குறிப்பிட்ட நிகழ்ச்சி ரொம்ப ஒரு அற்புதமான நிகழ்ச்சி. என்னன்னா, பாப்புவுடைய அகம்பாவத்தை மகாராஜ் எப்படி நீக்கிறார் அப்படிங்கிறதான் இந்த நிகழ்ச்சி. ஏற்கனவே சொல்லியிருந்தேன், பாப்புவுக்கு பனிரெண்டு வயது இருக்கும் பொழுதே நாத் தீட்சை கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமா அவருக்கு ஒரு அகம்பாவம் உண்டாச்சு. தனக்கு சின்ன வயசுலயே ஞானம் கிடைச்சிருது, தனக்கு சின்ன வயசுலயே குரு குரு கிடைச்சிட்டார் அப்படிங்கிற ஒரு அகம்பாவம் அவருக்குள்ள உண்டாச்சு. அதை உணர்ந்துண்ட சங்கர் மகாராஜ் அவருடைய அகம்பாவத்தை நீக்கும் பொருட்டு சில விஷயங்களை பண்ணார். அகம்பாவத்தை நீக்கிறதுக்காகத்தான் இந்த மாதிரி சங்கர் மகாராஜ் நடந்துட்டார் அப்படிங்கிற விஷயம் பாப்புவுக்கு புரிஞ்சு போச்சு. இந்த குறிப்பிட்ட நிகழ்ச்சி ஒரு மகா சிவராத்திரி அன்னைக்கு நடந்தது. மகா சிவராத்திரி அன்னைக்கு மெஹந்தலேவாடால நிகழ்ச்சி நடந்துட்டு இருந்தது. மகாராஜும் அங்க இருந்தார். டாக்டர் தானேஸ்வரோட சேர்ந்து மகாராஜ் ஏதோ ஒரு விஷயத்த பண்ணினார். அந்த விஷயத்த பண்ணும் பொழுது பாப்புவுடைய அகம்பாவம் முற்றிலுமாக அழிஞ்சு போச்சு. என்ன நடக்கிறது அப்படிங்கறது அவருக்கு அந்த நொடி புரியல. ஆனா ஆஹ் சாயங்காலம் திருப்பி மகாராஜை வந்து சந்திக்கும் பொழுது மகாராஜ் பண்ணின அந்த விஷயத்துடைய காரணம் என்னங்கிறது அவருக்கு புரிஞ்சதுனால நேரா மகாராஜுடைய பாதத்துல வந்து நமஸ்காரம் பண்ணி தன்னுடைய அகம்பாவம் முற்றிலுமாக அழிஞ்சு போச்சு அப்படின்னு அவரு கதறி அழுதார். அழுத அடுத்த நொடி மகாராஜ் அவரை அரவணைச்சுண்டு, இன்னைக்கு மகா சிவராத்திரி, கோவில் ஒரே ஒரு முறைதான் திறக்கும், ஒரே ஒரு முறைதான் அப்படிங்கிற அந்த வார்த்தைகளை சொன்னார். அதாவது இந்த அகம்பாவம் முற்றிலுமாக துறந்ததுக்கு அப்புறமா உனக்கு அருள்மழை கிடைச்சிருக்கு, அனுகிரகம் கிடைச்சிருக்கு அப்படிங்கிற விஷயத்த மகாராஜ் சொன்னார். இந்த விஷயம் நடந்துட்டு இருந்த சமயத்துல எள்ளுபாய் அப்படிங்கிற பெண்மணி பஜனை பாடிட்டு இருந்தாங்க. மகாராஜுடைய உடல் திடீர்னு நீல நிறமாக மாறி சிவனை போல எல்லாருக்கும் காட்சி கொடுத்தார். அங்க இருந்த எல்லாரும் இவர்தான் சிவன் அப்படிங்கிறதும் உண்மையான மகா சிவராத்திரி என்ன அப்படிங்கிற அந்த அர்த்தத்தையும் புரிஞ்சுண்டாங்க. குருமார்களுடைய முக்கியமான பணியே நமக்குள்ள இருக்கும் அகம்பாவத்தை முற்றிலுமாக அகற்றுவதுதான். அந்த வேலையை ஸ்ரீ சங்கர் மகாராஜ் மிகவும் அற்புதமாக தன் அனைத்து சீடர்களுக்கும் செய்தார் அப்படிங்கிறதா இந்த காணொளி மூலமாக நம்ம எல்லாருமே புரிஞ்சுட்ட விஷயம். தொடர்ந்து அடுத்த காணொளிகளையும் மகாராஜ் பூனேல செய்த அற்புதமான லீலைகளை கேட்டு அனுபவிப்போம். ஸ்ரீ சங்கர் மகாராஜுக்கு ஜெயம் உண்டாகட்டும் என்று கூறி இந்த காணொளியை முடிக்கிறேன். நன்றி.